ஆஷாட நவராத்திரியின் எட்டாம் நாள் நிகழ்வாக சிருங்கேரி ஸ்ரீ சாரதா அம்பாள் அலங்காரத்தில் வராகி அன்னை காட்சி தருகின்றாள். சாரதா அம்பாள் முதலில் ஆதி சங்கராச்சாரியால் ஒரு ஸ்ரீ எந்திரமாக ஒரு பாறையில் செதுக்கப்பட்ட சந்தன மர உருவத்துடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். பெரும்பாலான சங்கர விஜயங்களில் பாதுகாக்கப்பட்டுள்ள பாரம்பரியத்தின்படி சிருங்கேரியில் உள்ள சாரதா கோயிலின் தோற்றம் அமைந்துள்ளது. பிரம்ம ஞானத்தின் உருவக தெய்வமான பிரம்ம வித்யாவாகவும் பண்டைய வேத தெய்வங்களான வாக்தேவி, இலா, பாரதி மற்றும் சரஸ்வதியாகவும் வணங்கப்படுகிறாள். இளமையான தோற்றமும் அமைதியான வடிவுடனும் குரு தட்சிணாமூர்த்தி போலவே காணப்படுவார். ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தில் பிரதிஷ்டை செய்திருப்பதால் இவளே பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியாக திகழ்கிறாள்.